ஸோ நெக்ஸ்ட் இயர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அஜித்துடைய இயராக மாறும். ரசிகர்களுக்கு மிகப்பெரிய பேசப்படும். ரெண்டு படங்கள் ரிலீஸ் ஆக போகுது.
Back to back
Back to back ரெண்டு படம் ரிலீஸ்.
நீங்கள் இப்படி சொல்லும் போது மூத்த பத்திரிகையாளர் வெங்கடேஷ் சார் நம்மளோட இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
அஜித் ஃபேன்ஸ் எல்லாருமே கேட்டுட்டு இருக்காங்க, ஒரு அப்டேட் கூட கொடுக்க மாட்டேன்றாங்களே யாருமே, ஏன் இப்படி பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி பயங்கர கோவத்தில் ஒரு பக்கம் இருக்காங்க. நீங்கள் வந்து குட் பேட் அக்லியில் வந்து ஃபர்ஸ்ட் அப்டேட் நீங்கள் தான் கொடுத்தீங்க. குட் பேட் அக்லி சம்மந்தப்பட்ட பல அப்டேட்டுகளை நீங்கள் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கொடுத்தீங்க. அதனால உங்ககிட்டே கேட்குறேன், இப்போ என்ன நிலவரம் சார்?
குட் பேட் அகிலியில் படம் நடந்த ஒரு சம்பவத்தை இப்போ சொல்கிறேன். இதற்கிடையில் ஒன்று தானே கேட்டீங்க, அப்டேட் என்னன்னு கேட்டீங்க இல்லையா? ஒன்றும் இல்லை, அஜித் கண்டினியூஸாக ரெண்டு படம் பண்ண போகிறாரு. அதோட அப்டேட்டை உங்களுக்கு சொல்கிறேன் நான். இப்போ இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா குட் பேட் அகிலியில் படப்பிடிப்பில் இருக்கும்போதே ஆதிக் ரவிச்சந்திரன் வந்து அஜித் குமார் சார்ட்ட பேசுறது, அஜித் அவர்கள் ஆதிக்கிட்ட பேசுன விஷயம். இதற்கு படம் இந்த படம் வந்து எப்படி வரும்னே தெரியாது குட் பேட் அகிலி யாருக்குமே. ஆனால் அஜித் வந்து ப்ராமிஸ் பண்ணது வந்து ஆதிக் ரவிச்சந்திரன் தான் அடுத்த படம் ஒன்று பண்ண போகிறேங்கிற விஷயத்தை அவர் அப்போவே வந்து எல்லாத்தையுமே சொல்லி ஒரு விஷயத்த நாம தான் பங்கு நேயர்கள் மூலமாக சொல்லியிருக்கோம்.
ஆமாம், நீங்கள் தான் சொன்னீங்க குட் பேட் அக்லி படம் பண்ணும் போதே அடுத்த படமும் ஆதிக் தான் அஜித் வச்சு பண்ண போறாரு, நீங்கள் தான் ஃபர்ஸ்ட் சொன்னீங்க.
எஸ் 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 கண்டிப்பாக.
நிறைய பேர் மறுத்தாங்க, வாய்ப்பே கிடையாதுன்னாங்க.
ஆனால் இன்னைக்கு அந்த வாய்ப்பு வந்துருச்சா?
கரெக்ட், நடந்தது.
ஸோ நம்ம சொன்னது நடந்துருச்சா? எப்பவுமே அஜித் அவர்கள் ஒரு விஷயத்தை வந்து சொல்ல மாட்டாருங்க, சொல்லிட்டானா அதை ஃபாலோ பண்ணுவார். இதுக்கு எக்ஸாம்பிள் நிறையா இருக்குன்னு நான் பின்னாடி சொல்கிறேன் உங்களுக்கு. நான் குட் பேட் அகிலியில் படம் பண்ணும்போது அஜித்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை, இது ஃபேன்ஸுக்குள்ள படம் தெரிக்கும் அப்படின்னு. ஏன்னா ஒரு மங்காத்தால பார்த்த அஜித்தை விட குட் பேட் அகிலியில் ரெண்டு மடங்கு அதிகமாக நம்ம பார்த்தோம். அவருடைய மாஸ் என்ட்ரி ஸ்டைலு என்ன பெர்ஃபார்மன்ஸ், வசூல் எல்லாம் கலகிச்சு உங்களுக்கு படம். ஆஃப்டர் ரிலீஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா திருச்சி ஸ்ரீதர்லேருந்து திருப்பூர் சுப்பிரமணியிலேருந்து இந்த படம் மிகப்பெரிய ஒரு லாபத்தை கொடுத்த படம் எங்களுக்கு. இதே ஆதிக்க வச்சு நம்ம அஜித் அவர்கள் திரும்ப ஒரு படம் பண்ணணும்னு விஷயத்தை அவர்கள் சொன்ன வந்து வீடியோ ஒன்று இருக்குது. இப்போ நாம சொன்னதை தவிர அவர்கள் சொன்ன ஒரு விஷயம் இருக்குது. இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா குட் பேட் அகிலி படம் ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட்டு ஷோ முடிச்சு வெளில வரும்போதே தேட்டர் தெரி தெரிஞ்சிச்சு. அவரோட அஜித் ஃபேன்ஸ் எல்லாமே தலைவா ஆதிக்க வச்சு அடுத்து படம் பண்ணுங்க அப்படின்னு எல்லா தேட்டர்லையுமே அவங்களுடைய வாய்ஸ் ஓவர் அதிகமாக கொடுத்தாங்க. இது எல்லாரும் பார்த்தாங்க. பட் இதில் என்ன ஒரு விஷயம்னா, நமக்கு வந்து சில தகவல் அடிப்படையில் உண்மையான செய்தியில் வரும்போது நம்ம நேயர்களுக்கு உண்மையாக நம்ம செய்தியை சொல்கிறோம். இப்போ அதே தான் நடந்திருக்கு. இப்போது அஜித் அவர்கள் வந்து அந்த படம், அதாவது விடாமுயற்சி முடிச்சு குட் பேட் படம் ரிலீஸ்க்கு பிறகு வந்து ஒரு கார் ரேஸில் ஒரு குறிப்பிட்ட டைம் ஒதுக்கியிருந்தாங்க. பட் அதுக்கு ஒரு டைம் ஒதுக்கி தான் நான் அக்டோபர் நவம்பர் தான் ஃப்ரீ பண்ணுறேன் வருவேன்ற விஷயத்த முன்னாடியே சார் சொல்லிட்டார். அதனால தான் அவர் வந்து டக்குன்னு உடனே படம் பண்ணலையே தவிர அவர் மற்றவர்கள் சொல்கிறது மாதிரி படம் உடனே பண்ண முடியல என்ன காரணங்கிற விஷயம்லாம் கிடையவே கிடையாது. செகண்ட் ப்ரைஸ் தேர்ட் ப்ரைஸ் வாங்கி லாஸ்ட்டாக இந்தியன் ஃப்ளாக்கை வச்சு அங்கே இருக்கிற ப்ரெஸ் மீட்டும் கொடுத்தாரு உங்களுக்கு எல்லார்ட்டையுமே. அதை நம்ம எல்லா பேரையும் பார்த்தோம். இப்போ எல்லாமே முடியுது. இந்த மந்த் எண்டுக்குள்ளே இப்போ அதாவது அஜித் சார் வர்றாரு. இப்போ வந்தாரா நெக்ஸ்ட் மந்த் நவம்பர் ஃபுல்லாக இருக்கார். இப்போது அவர் அங்கேருந்தே ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காரு. இங்கே சுரேஷ் சந்திரா மூலமாக ஆதிக்கிட்ட சொல்லி ஒரு கதையை ரெடி பண்ணி, கதை வந்து எல்லாமே பவுண்டட் ஸ்கிரிப்ட் பக்கா ஸ்க்ரீன் பிளே பண்ணி அதுக்கு ரெடி பண்ணி வச்சிட்டார்.
இதற்கிடையில வந்து குட் பேட் அக்லி படம் பண்ணும்போதே மைத்ரி மூவி மேக்கர்ஸ் அஜித்தோட இந்த கோஆப்ரேஷனை பார்த்துட்டு இவ்வளோ ஃபேன்ஸ் இவ்வளோ மாஸ் இருக்குது அப்படிங்கும்போது நம்ம அடுத்த படம் ஒன்று பண்ணணும்னு சொல்லி அஜித்திட்ட இந்த படம் அண்டர் ப்ரொடக்ஷன் இருக்கும்போதே எனக்கு ஒரு படம் பண்ணி கொடுங்கன்ற ஒரு விஷயத்தை வந்து அவர் மைத்ரி மேக்கர்ஸ் அஜித் சொன்னாங்க. இப்போ அவர் வந்து ஹோல்ட் பண்ணாங்க. அதுக்கு ஒரு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, குட் பேட் அக்லியோட படம் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது வந்து ரோமியோ பிக்சர்ஸ் ராகுல் பண்ணுறாங்க. அப்போது அவருக்கு வேண்டப்படாத சில பேர், அஜித்துக்கு வேண்டப்படாத நிறைய பேரில் வந்து ராகுலை பிரெயின் வாஷ் பண்ண போகிறாங்க. இந்த படம் நீ வாங்கி பண்ண பல கோடிகள் கொடுத்து வாங்கி ஒருவேளை போகலன்னு என்ன பண்ணுறது, ஏன்னா விடாமுயற்சி ரிசல்ட்டு தெரியும், இது அந்த மாதிரி ஆகிட்டா என்ன பண்ணுறது அப்படிங்கிறத விஷயத்தெல்லாம் எவ்வளவோ சொல்லி பார்த்தாங்க. ஆனால் ரோமியோ பிக்சர்ஸ் ராகுல் கேட்கவே இல்லை. நான் வந்து குட் பேட் அக்லி ஃபுல்லாக வந்து ரிலீஸ் பண்ண வேண்டிய ஏற்பாடு எல்லாமே பண்ணிவிட்டு நான் தான் பண்ண போகிற விஷயத்த அவர் வந்து மாற்று கருத்தே இல்லை, அவர் வந்து மாறவும் இல்லை. இது அஜித்துக்கு ரொம்ப ஒரு பிடிச்ச ஒரு விஷயமா மாறிச்சு. அதை இந்த படத்தினுடைய ட்ரெய்லரே ரோஹிணி தேட்டரில் பண்ணும்போதே அவங்களுடைய மேனேஜர் பிஆரெல்லாம் வந்து ராகுலை கூட்டு போய் தியேட்டரில் காமிக்கும் போது தியேட்டர் தெரிச்சிச்சு.
அங்கதான் அவருக்கு வந்து ஒரு நம்பிக்கையே வந்துச்சு. அவர் அந்த
இன்னும் அதிகமான நம்பிக்கை வந்தது. ஏற்கனவே நம்பிக்கை நிறைய இருக்கு, இது பார்த்ததுக்கப்புறம் இன்னும் வந்து அளவுக்கு அதிகமான நம்பிக்கை வந்துச்சு. ட்ரெய்லரே தெரிக்குதுன்னா <laughs> எஸ் படம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற அளவுக்கு அவர் வந்து கையெல்லாம் தூக்கி காமிச்சு கைத்தட்டி ஆரவாரம் பண்ணார்.
அங்க ஃபேன்ஸா மாதிரி கத்திட்டு இருந்தார் அவரும் சேர்ந்து, பார்த்துருப்பீங்களே.
அவ்வளோ பெரிய டிஸ்ட்ரிபியூட்டரு ஒரு ஃபேன்ஸாக மாறினார். ஸோ இதற்கு பிறகு தான் அஜித்துக்கு ரொம்ப மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை ராகுல் மேலே இன்னும் அதிகமாக வந்துச்சு. அதன் பிறகு இருந்தால் குட் பேட் அக்லி ரிலீஸ் ஆச்சு, வசூலில் பெரிய சாதனை பண்ணுச்சு, மக்களால் ரசிகர்களால் மிகப்பெரிய வந்து இது கொண்டாடப்பட்ட ஒரு படமாக மாறுச்சு. அதுக்கப்புறம் கார் ரேஸ் போனார், காரில் பல வெற்றிகளை குமிச்சார். இந்திய பிரதமர் பாராட்டினாங்க, இந்திய அரசியல் கட்சி தலைவர், சினிமா நடிகர் எல்லா பேருமே பாராட்டினாங்க அஜித்தை. இப்போ அதை முடிச்சுட்டு இப்போ அவர் சொன்னது மாதிரி அக்டோபர் இந்த மாதிரி எண்டு வர்றாரு. இதற்கு வேண்டிய வேலைகள் ஏற்பாடு பண்ணுறாரு. மைத்ரி மூவி மேக்கர்ஸ் கேட்டதன் பிரகாரம் வந்து நான் ராகுல் பிக்சர்ஸ்க்கு வந்து ஐ மீன் ரோமியோ பிக்சர்ஸ் ராகுலுக்கு நான் ப்ராமிஸ் பண்ணிட்டேன், என்னால் மாற்ற முடியாது, மாற்றவும் முடியாது, அவருக்கு தான் பண்ணுவேன்னு வந்து ஹோப் கொடுத்து மைத்ரி மூவி மேக்கர்ஸ் அவங்க பண்ணலை. இரண்டாவதாக வந்து வேறு சில டைரக்டர்லாம் வந்து சேஞ்சஸ் வர்றது மாதிரி இருந்தது. அஜித்திட்ட வந்து இந்த டைரக்டர்களை கதை வச்சுருக்காங்க. மைத்ரி மூவி மேக்கர்ஸே சூமரை ரெக்கமெண்ட் பண்ணாங்க, புஷ்பா டு சூமரை. நான் ஒரு தடவை சொன்னால் அது வந்து மாற மாட்டேன். ஆதிக் ரவிச்சந்திரன்ட்ட ஒரு நான் ஷூட்டிங் ஸ்பாட்டே ஒரு கதை கேட்டேன், அவர் பண்ணியிருக்கிற மேக்கிங் பிரமாதமாக இருந்துச்சு. படம் ரிலீஸ்க்கு முன்னாடியே கமிட் பண்ணார். சில பேர் படம் ரிலீஸ் ஆகி சக்ஸஸ் ஆனாதான் ஒரு டைரக்டருக்கு வாய்ப்பு தருவாங்க மீண்டும். இவர் அப்படி இல்லை. குட் பேட் அக்லி அண்டர் ப்ரொடக்ஷனில் இருக்கும் போதே ஆதிக்குடைய ஒர்க்கை பார்த்தார், இந்த படம் ஜெயிக்கும் நம்பிக்கை வந்தது. ஆதிக் மேலே மிகப்பெரிய நம்பிக்கை வந்தது. அடுத்து நான் ஆதிக் தான் கொடுப்பேன், அதில் மாற மாட்டேன்னு சொன்னார். அந்த வாக்கை அஜித் காப்பாற்றிருக்கார். இதை தான் நம்ம சொன்னோம். நம்ம
அதே மாதிரி பல நிறுவனங்கள் வந்து குட் பேட் அக்லி ஹிட்டுக்கு அப்புறமா அவருக்கு நிறைய நாங்கள் படம் பண்ணோம் நாங்கள் படம் பண்ணோம் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் அப்ரோச் பண்ணதெல்லாம் சொன்னதாங்க சார்.
வந்தது வந்தது அதை வரதான் செய்யும். ஆனால் அங்கேயும் அஜித் என்ன பாருங்க, நான் ராகுல் பிக்சர்ஸ் சார் ரோமியோ பிக்சர்ஸ் ராகுலுக்கு தான் படம் பண்ணுவீங்கிறத விஷயத்தை அவர் அன்னைக்கே சொன்னார். அதை தான் இப்போவும் ஃபாலோ பண்ணுறார். எல்லாம் மைத்ரி மூவி மேக்ஸ்லாம் இன்னும் பல கோடிகள் தரேன்னு ஒரு விஷயத்த சொன்னாங்க. பட் அது கோடிகள் எனக்கு பெருசில் வேண்டான்னு சொன்னார். பட் ஒரு ஒரு நடிகர் சம்பளம் பேசப்படும், அவருக்குள்ள வேலைக்கு ஒரு சம்பளம் நிர்ணயிக்கப்படும், அதை கேட்பாங்க, அது நியாயம்தான், அதை மறுப்பதற்கு இல்லை. பட் இதுலேயும் பார்த்தீங்கன்னா ரோமியோ பிக்சர் அதை ராகுலுக்கு அவர் கொடுத்த ப்ராமிஸை அவர் பண்ணியிருக்காரு. ஆதிக் ரவிச்சந்திரனுக்கு அடுத்த படம்ங்கிறதையும் ஸோ அஜித் பண்ணியிருக்காரு. இப்போது அதனுடைய வேலைகள் எல்லாருமே ஸ்கிரிப்ட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அஜித் வர்றது தான் வெயிட்டிங்கு. கிட்டத்தட்ட எல்லா ஆர்டிஸ்ட்டுமே இதில் மேபி எல்லாமே பேச்சுவார்த்தையில் முடிஞ்சு வச்சுருக்காங்க. ஹீரோயின் மட்டும் இன்னும் பேச்சுவார்த்தையில் போய்கிட்டு இருக்கு. அது மேபி ஸ்ரீலீலாவாக இருக்கலாம், இல்லை மிருணாள் தாகூர் கூட பேசிகிட்டு இருக்க ஒரு தகவல் வருது. பட் யாருங்கிறது என்ன கன்ஃபார்ம் பண்ணலை. ஏன்னா இது ஒரே ஷெடியூலில் பிளான் பண்ணுறாங்க. இப்போ அஜித் என்னன்னா இந்த படம் ஷார்ட் பீரியடில் படத்தை முடிச்சுட்டு இது டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் மே ஒன்றாம் தேதி அவருடைய பர்த்டேக்கு வரதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. எனக்கு வந்த தகவல் அது. அதனால் ஒரே ஷெடியூலில் படத்தை முடிச்சிருவோம் அப்படின்னு எல்லாமே ரெடி பண்ணி வைக்க சொல்லிட்டார். அஜித் அங்கேருந்து ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கு வேண்டிய ஏற்பாடுகளோட மேனேஜர் சுரேஷ் சந்திரா எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. Bounded script ready, Adhik Ravichandran ready, technician ready. இதுக்குள்ள ஸோ மீண்டும் அனிருத் வர்றாரு. அது மோஸ்ட்லி கன்ஃபர்மேஷன் பண்ணிட்டாங்க. கேமராமேன் வந்து நீரவ் ஷா வந்து பேசிகிட்டு இருக்கிறதா ஒரு தகவல். அவர் வந்தாருன்னா இன்னும் தெரிக்கும். ஏன்னா நீங்கள் பில்லெல்லாம் பார்த்தீங்கன்னா மிரட்டியிருப்பார். நீங்கள் குட் பேட் அகலியில் வந்து நம்ம மங்காத்தா அஜித் எப்படி நீங்கள் பார்த்து ரசிச்சிங்களோ, இந்த படத்தில் ஒரு பில்லா ஸ்டைலில் ஒரு அஜித்தை நீங்கள் இந்த படத்தில் பார்க்கலாம். ஒரு மாசா ஸ்கிரிப்ட் பண்ணியிருக்காங்க. பயங்கர ஸ்டைலிஷான அஜித் இதுக்குள்ளே வருவார். கதை பிரமாதமாக இருக்குது. அஜித் கேட்டுட்டு பிரமாதமாக இருக்குது, இந்த என்ன பாலிஷ் பண்ணுமோ பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இப்போது டோட்டல் எவ்ரி திங் எல்லாமே ரெடியில் இருக்குது. இப்போ அஜித் வந்த உடனேயே இந்த மாதம் பூஜை போடப்பட்டு படப்பிடிப்பு ஆரம்பமாக போகுது. மிகப்பெரிய ஒரு பட்ஜெட்டில் தான் ராகுல் தயாரிக்கிறாரு. செலவை பற்றி கவலைப்பட வேணாட்டார் அஜித், நல்லா வந்தால் போதும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதற்கிடையில் வந்து நவம்பர் டிசம்பருக்குள்ளே படம் டோட்டலாகவே முடிஞ்சிட்டு டிசம்பர் மேலே திரும்பி மேற்கொண்டு அவர் கார் ரேஸுக்கு போகிறாரு. மே ஒன்றாந்தேதி ரிலீஸ்க்கான ஏற்பாடுகளோட இந்த படப்பிடிப்பு ஆரம்பமாக போகுது.
இப்போ இந்த படப்பிடிப்பு எந்த இடத்துல சார் ஸ்டார்ட் பண்ணுறாங்க?
இது ராமோஜி ஹைதராபாத்தில் ராமோஜி ராவ் ஃபிலிம் சிட்டி இருக்குது. அங்கே செட்டு போடப்பட்டுருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் அங்கே பண்ணுறது மாதிரி ஒரு ஐடியா. பேட்ச் ஒர்க் சம்மந்தப்பட்டது சென்னையில் ஈவிபி ஸ்டுடியோவில் பண்ணுறது மாதிரி ஒரு ஐடியாக்கள் போய்கிட்டு இருக்கு. மேபி இதை முக்கால்வாசி படம் ஹைதராபாத்தில் போகுது. இதை தவிர ஒரு இருபத்தஞ்சி பர்சன்ட் படம் வந்து ஃபாரின்லேயும் ஷூட் பண்ணுறாங்க. அதுக்கு ஃபாரின் லொக்கேஷன் பார்க்க போகிறாங்க. பா சில இடங்கள்லாம் பார்த்துட்டாங்க. அஜித் வந்து டிஸ்கஷன் பண்ணிவிட்டு ஓகேன்னு அதே லொக்கேஷன் போவாங்க. மேட்ரதை அஜித்தோடைய நாலேஜ் எல்லாம் போய் ஓகே சொல்லணும் வேறு. பட் ஒரு ஒரு இருபது பர்சன்ட் வந்து ஃபாரின் போகிறாங்க. எல் அதை சொல்ல இல்லையா, அண்டர் ப்ரொடக்ஷன், அதாவது ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க் எல்லாமே முடிச்சுட்டாங்க சார். ஷூட்டிங் ஆரம்பித்தாங்கன்னா ஒரே ஷெடியூலில் படத்தை முடிக்கிறாங்க. ஹீரோயின் டேட்டு பல்காக கேட்குறாங்க. ஏன்னா பிட்டு பிட்டாலாம் கொடுத்தா வேலைக்கு ஆகாது அப்படின்ட்டு ஆர்டிஸ்ட் எல்லாமே பேசிட்டாங்க, டெக்னீஷியன் பேசிட்டாங்க, எல்லாமே ரெடியாக இருக்குது. அஜித் வந்து சென்னையில் இறங்குனோடனே அவர்கிட்ட எல்லா விஷயத்தையும் பேசப்பட்டு பூஜை போடப்பட்டு கிராண்டாக படம் படப்பிடி வரும்போது ஹைதராபாத்தில் ஷூட்டிங் ஆரம்பிக்குது.
ஓகே சார், இப்போ வந்து அஜித் சாருக்காக வந்து இப்போ நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க, அஜித் சாரை பற்றி உடைய அப்டேட் கொடுங்க, அப்டேட் கொடுங்க. குட் பேட் அக்லிக்கு வந்து அவ்வளோ அப்டேட் கொடுத்தீங்களே, ஒரு வீடியோ கூட வர மாட்டேங்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
இதில் நிறைய விஷயங்கள் பண்ணி வச்சுருக்காங்க சார்.
ஆ
உங்களுக்கு வந்து டீசரே பண்ணுற அளவுக்கு சில ஷார்ட்லாம் பிரித்து வச்சுருக்காங்க. அஜித் வந்து பண்ண உடனேயே ஒரு ஒன் மினிட் டீசர் ரெடி பண்ண போகிறாங்க, அது வெளியிட போகிறாங்க. இப்போ அஜித்துடைய டிசைன் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அவருடைய ஃபோட்டோ டம்மி ஃபோட்டோ எடுத்து ஃபஸ்ட்டு சிங்கிள் செகண்ட் சிங்கிள் ஒரு மாடல் பண்ணி வச்சுருக்காங்க. அது அஜித்திட்ட காமிச்ச உடனே அவர் ஒர்க்கிங் செலக்ட் ஆன அது ரிலீஸ் ஆகும். ஷூட்டிங் ஆரம்பிச்சதுலேருந்து உங்களுக்கு வந்து எல்லாமே அப்டேட் வந்து ஒரு ஒன் வீக்குள்ளேயே டக்கு டக்கு டக்குன்னு வந்துக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு எல்லாமே சார்.
இல்லை, அவர் குட் பேட் அக்லியில் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாகவே எல்லாரும் ஏன் பாராட்டுறாங்க டேரக்டர் ஆனால் ஏகப்பட்ட அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருந்தார். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆதிக் மேலே வந்து எல்லாருக்குமே அவ்வளோ ஒரு லவ். அந்த ரசிகர்களை அப்படியே ஃபார்ம்லேயே வச்சுன்னு இருந்தார். இந்தா வேணுமா அப்டேட் வச்சுக்கோ, இந்த அப்டேட் இந்த அப்டேட் இந்த அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருந்தார். அதனால தான் எல்லாருமே வந்து நீங்கள் ஆதிக்கை வச்சே பண்ணுங்க, எங்கள் மைண்ட் செட்டுக்கு ஆதிக்கு தான் பிடிக்குது எங்களுக்கு, உங்களுக்கு செம்மையாக சூட் ஆகிறாப்புல, மனுஷன் வந்து வைப்பு கொடுக்குறாப்புலன்றதுல அப்டேட்டை வந்து நம்ம அவர் கேட்க வேண்டிய அவசியமே இல்லை, அள்ளி தெளிச்சுக்கிட்டே இருப்பார். இப்போ இன்னொன்று, அடுத்த படம் என்ன சார்? இதுவும் நிறைய பேர் அடிபட்டுக்கிட்டு இருக்கு. அஜித் சார் வந்து வேற ஏதோ ஒரு பெரிய பட்ஜெட்டில் ஒரு படம் ஒன்று பண்ண போகிறாங்க, மிகப்பெரிய நிறுவனம் அதை தயாரிக்க போகுது இந்தியாவில் வந்து அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
அது கிட்டத்தட்ட அநேகமாக வந்து ஒரு இங்கிலீஷ் பட ஸ்டைலில் இருக்கும் சார். ஒரு ஐநூறு கோடி ரூபா பட்ஜெட்டில் ரெடி பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த படம் வந்து ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படம். இந்த டைட்டிலும் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அஜித்திட்ட சொன்ன உடனேயே இது டே ஒன்று ஷூட்டிங் பூஜா போடுறப்ப இந்த படத்தோட டைட்டில் வந்து ரசிகர்களுக்கு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறதா ஒரு ஐடியா. இல்லைன்னா படம் எண்டுக்கு முன்னாடி தான் வரும். அது வரைக்கும் ஏ சிக்ஸ்டி ஃபோர் படம் படம்னே தான் போகும். டைட்டில் ஒன்று வரப்போகுது. இந்த படம் முடிஞ்ச உடனேயே இது மே ஒன்றாந்தேதி ரிலீஸு. இதுக்கிடையில் ஒரு சின்ன கார் ரேஸுக்கு திரும்பி போகிறதா ஒரு தகவல். இதுக்கிட்ட செகண்டு படத்தினுடைய அந்த ப்ரொமோஷன் வேலையிலையும் அஜித் ஸ்டார்ட் பண்ணிட்டு போகிறதா ஒரு தகவல் வந்திருக்கு. ஐநூறு கோடி ரூபா பட்ஜெட்டில் அவருடைய ட்ரீம் ப்ராஜெக்ட் கூட சொல்லலாம். கிட்டத்தட்ட அஜித்துடைய இந்த மாதிரி பண்ணால் நல்லா இருக்குன்னு ரொம்ப எதிர்பார்க்கப்பட்ட ஒரு படம்னு அவர் சொல்லியிருக்காரு. அந்த படம் வந்து இங்கிலீஷ் படம் ஸ்டைலில் இங்கிலீஷ் படத்தினுடைய ரீமேக்காக கூட இருக்கலாம், தெரியாது. பட் அதனுடைய ஃபார்மேட்டில் ஒரு கிராண்டாக ஒரு ஐநூறு கோடி ரூபா பட்ஜெட்டில் தயாரிக்க போகிறாங்க. அது நெக்ஸ்ட் இயர் ஸ்டார்ட் ஆக போகுது. அது தீபாவளிக்கு ரிலீஸ் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஸோ நெக்ஸ்ட் இயர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அஜித்துடைய இயராக மாறும். ரசிகர்களுக்கு மிகப்பெரிய பேசப்படும். ரெண்டு படங்கள் ரிலீஸ் ஆக போகுது. அது back to back ரெண்டு படம் ரிலீஸ்.
Back to back நீங்கள் இப்படி சொல்லும் போது எனக்கு ஒரு மேட்டர் ஞாபகம் வருது. இன்டர்வியூவில் அஜித் சார் கிட்ட கேட்டாங்க, எஃப் ஒன் படம் பார்த்தீங்களா அப்படின்னு போல. அவர் அப்படியே சிரிச்சாரு, தாராளமாக பண்ணலாமே, ஏன்னா அவர் ஒரு கார் ரேஸில் இது அந்த படம் பார்த்துட்டு அஜித் வந்து ரொம்ப பூரிப்பாயிட்டாரு. அதோடைய ரைட்ஸ் வாங்குறதுக்கு வந்து ஒரு பெரிய பாலிவுட் நிறுவனம் வந்து அதை பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருக்கு, அதுக்குள்ளே அஜித் சாரும் இருக்கிறாரு பின்னாடி அப்படின்லாம் பேசப்பட்டிருக்குது. உண்மைதானே சார் அது?
ஆமாம், அதுதான் சொல்லேன் ட்ரீம் ப்ராஜெக்ட்னு சொன்னேன் இல்லையா?
ஆமாம்,
அஜித்தோட கனவு படம். எப்பவுமே ஒருத்தர் ஒரு ஆர்டிஸ்ட் வந்து ஹீரோ மேலே மேலே போகும்போது அவங்களுக்குன்னு ஒரு ப்ராஜெக்ட் மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கும்.
ரொம்ப நாளா.
ரொம்ப நாளாக ஓடும், இந்த படம் எடுத்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அது கிட்டத்தட்ட அஜித்துக்கு நெருங்கி வந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஏகே சிக்ஸ்டி ஃபைவ் படம் அதுவாகத்தான் இருக்கும். ஸோ ப்ரொடியூசர்லாம் ஓரளவு பேசிகிட்டு இருக்காங்க. அதில் அஜித்தும் ஸோ இன்க்ளூடிங் ஆனால் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஒரு ஐநூறு கோடி ரூபா பட்ஜெட்டில் மிக பிரம்மாண்டமாக அது மோஸ்ட்லி வந்து இந்தியா தவிர ஹாலிவுட்லேயே வேறு ஷூட் பண்ணுறது மாதிரி ஒரு ஐடியா பிளான் போய்கிட்டு இருக்கு. அவருடைய கார் ரேஸில் எந்த அளவுக்கு இன்வால்மெண்ட்டோட இருக்காரோ அதை விட அதிகமாக இந்த படம் வந்து பண்ணணுங்கிற ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசையில் இருக்கார். அதுக்கு வேண்டிய ஏற்பாடுகள் அஜித் பண்ணிட்டார். எஃப் ஒன் ரைட்ஸும் கிட்டத்தட்ட இந்த வாங்கப்பட்ட ஒரு தகவல் வருது. இதற்கு மேலே என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது அஜித் ஒரு டிஸ்கஷன் இங்கே வந்ததுக்கு பிறகு போகுது. அவர் திரும்பி கார் ரேஸுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த சிக்ஸ்டி ஃபோர் படம் முடித்த உடனேயே எண்டில் ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துட்டு தான் அவர் போகிறதா இருக்கார் சார்.
ஓகே சார், இது ஒரு பக்கம். அஜித் சாருடைய படப்பிடிப்புக்கு நீங்கள் போயிருக்கீங்களா? அங்கே போய் பாருங்கள், உங்களுக்கு தெரியும், வேற மாதிரி இருக்கும். அஜித் சார் கிட்ட நெருங்கவே முடியாது, அவர் யார்கிட்டயுமே பேச மாட்டார் அப்படிலாம் கிடையவே கிடையாது அப்படின்லாம் சொல்கிறாங்களே, உண்மைதானா?
அதெல்லாம் இல்லை சார், அவரே நைஸ் பர்சன் சார். அவர் ரசிகர்களை வந்து நீங்கள் போன உடனே எல்லாத்தையும் தோளில் கை போட்டு பேசிட்டு ஜாலியாக கூப்பிட்டு போவார். அப்படி ஒரு ஆர்டிஸ்ட்டு. ஏன்னா அஜித்தோட நிறைய படங்கள் நான் ட்ராவல் பண்ணியிருக்கேன். பத்திரிகையில் ஒர்க் பண்ணும்போது நிறைய சந்திப்புகள் நிறைய இருக்குது. எனக்கு ஆரம்பத்துலேருந்தே அஜித் தெரியும், தொண்ணூற்றி மூணுலேருந்தே எனக்கு தெரியும். எனக்கு அப்போ எப்படி நான் பார்த்தோன்னா இன்ன வரைக்கும் அதே ஒரு இது ஸ்டைலில் தான் இருக்கார். என்ன ஒன்று இப்போ கொஞ்சம் ரொம்ப உயர்ந்து அது உச்சத்துக்கு போயிட்டார் அவர். அதனால் நான் நினச்ச நேரத்துக்கு போய் அஜித்தை பார்க்க முடியலையே தவிர அதே மனசு தான், அதே ஒரு அன்பு தான். நீங்கள் படப்பிடிப்பில் வரும்போது பெரிய ஸ்டார்னு சொல்லி நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ஹீரோ வந்து டக்குன்னு எந்திரிச்சு நிற்பாங்க, செய்வாங்க, ஒரு மரியாதை கொடுப்பாங்க. அஜித்தை பொறுத்த மட்டுமே உங்கள் வேலையை தயவுசெய்து நீங்கள் பாருங்கள், நான் ஏன் வேலை காரை ஓட்டு இறங்கி வரேன், மேக்கப் போட போகிறேன், ஷாட்டுக்கு வர போகிறேன், உங்கள்ங்க வேலையை நீங்கள் பாருங்க அப்படின்னா. இப்படி தான் அஜித் வந்துட்டு இருக்கும்போது ரெண்டு பேரும் சேரில் ஒரு டிஸ்கஷன் பண்ணிட்டு என்ன போகலான்னு போகும்போது அஜித் வர தகவல் தெரியாமல் இப்போ பேப்பர் எழுதி பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ அஜித் உள்ள என்ட்ரி ஆன உடனே இவங்க எந்திரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க டக்குன்னு. சார் சார் ஒரு தலை வராரு ஒன்று டக்குன்னு வேகமாக வந்தார். சாம் சேரில் உட்காருங்க, உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள், நீங்கள் பண்ணாதான் நான் பண்ண முடியும், மரியாதை மனசில் இருந்தால் போதும், அதை காட்ட வேண்டாம் அப்படின்னு. சாப்பிட்டீங்களா என்ன நீங்கள் இதுக்கிடையில லஞ்ச் பிரேக் ஒன் டூ டூலாம் வரும்போது பார்த்தீங்கன்னா இவர் சாப்பிட்றத தவிர எல்லாத்தையுமே ஒரு மூடு வந்துச்சுன்னு வச்சுக்க, டக்குன்னு சாப்பிட்ற இடத்துல இல்லை சாப்பாடை பரிமாறுவார், சிக்கன் குழம்பு வேணுமான்னு ஊற்றுவார், என்னென்ன கேட்டு கேட்டு பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் போய் சாப்பிட போவார். நான் நிறைய தடவை நான் பார்த்துருக்கேன் அவரை. நான் அதை நெருங்கிய பழகிறவங்களுக்கு தான் தெரியும் அஜித் என்ன மாதிரி கேரக்டர்னு. ரெண்டாவது ஹெல்பிங் மைண்ட் உள்ளவர் வேறு, உதவிகள் சரி யார்ட்டையும் சொல்ல மாட்டார். ஏற்கனவே ஒரு சம்பவம் நான் இப்போ பேசியிருக்கேன். ஒரு ஒரு துணை நடிகர் ஒரு முதல் ஒரு கண்ணு ப்ராப்ளம் வந்து ஆப்ரேஷன் பண்ணி வேண்டிய செலவுகள்லாம் பண்ணி அவர் அனுப்பிச்சு விட்ட ஒரு விஷயத்தையும் நான் சொல்லியிருக்கேன். நான் இதை வீடியோ இருக்கு, நீ பார்த்தீங்கன்னா தெரியும். செய்கிற உதவி யாருக்கும் வந்து நம்ம சொல்லக்கூடாது, தெரியக்கூடாது. நம்மளால முடியுமா செய்வோம்,
அதுதான் அவரோட முதல் கண்டிஷன் ஆகுமே. நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவேன், நான் தான் ஹெல்ப் பண்ணுவேன், நீங்கள் வெளில சொல்லக்கூடாதுன்னு தான் முதல் கண்டிஷன் ஆகுமே.
முதல்ல அது சொல்லிடுவார். ரெண்டாவது வந்து செய்யறது யார்ட்டையுமே வந்து இவ்வளோ கொடுத்தேன் அவ்வளோ கொடுத்தேன் தயவுசெய்து சொல்லாதீங்க, ஃபோட்டோஸ் எடுக்காதீங்க எதையுமே அப்படின்னு சொல்லி தான் அவர் செய்வார். நிறைய விஷயங்கள் ஹெல்ப் பண்ணியிருக்கார் சார், அது எனக்கு தெரியும் எனக்கு அதை. அதனால் ஒரு ஒருத்தர் நம்ம ஒருத்தர் உதவி பண்ண போகும்போது அதை போய் சொல்கிறது வந்து நாகரிகம் கிடையாது நினைக்கிறவர் அவர். நிறைய உதவிகள் நிறைய டெக்னீஷியன் வாங்கியிருக்காங்க, துணை நடிகர்கள் நடித்தவங்க வாங்கியிருக்காங்க. அது மேட்டர் தான் அப்படிங்கிறத அஜித் நான் பார்த்த வரைக்குமே இது. அவர் திரும்ப சொல்கிறது ஒரே வார்த்தை, மன அதாவது மரியாதைங்கிறது மனசுல இருந்தால் போதும், அவ்வளோதான். அவர் சொல்கிற வார்த்தை அதான் சொல்லுவார். எல்லார்ட்டையும் தோளில் கை போட்டு ஜா அவர் ஷூட்டிங்னாலே ஜாலியாக இருங்க சார். கேம்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுவார், ட்ரோன்லாம் எடுத்துகிட்டு வந்துடுவார். முதல் முறையாக ஒரு ட்ரோன் வந்து பறக்கிறத அவருடைய நைன்டி ஃபோர் உல்லாசம் சம்திங் ஒரு படத்தில் அப்போ தான் நான் பார்க்குறேன் ட்ரோன் வந்து பறக்கிறதே பார்த்தேன் நான். அதுக்கப்புறம் தான் நீங்கள் ஷூட்டிங்கில் ட்ரோனை யூஸ் பண்ணுறாங்க. அப்போல்லாம் ஜிம்மி ஜிப்பு தான் யூஸ் பண்ணுவாங்க, அப்புறம் கிரேன் யூஸ் பண்ணுவாங்க. உங்களுக்கு ட்ரோன் யூஸ் பண்ணது அஜித். நீங்கள் ஃபாரின்லேருந்து புது புது கேம்ஸ் எடுத்துட்டு வந்து எடுத்துகிட்டு வருவார்.
அவர்
அப்படி தான் நான் அஜித்தை நிறைய பார்த்துருக்கேன்
அவர் ரசிகர்கள் வந்து ரசிகர் மன்றம் இல்லைனாலும் ரசிகர்கள் அவரை விடவே மாட்டேன்றாங்க. ஆனால் அதுவே ரசிகர்கள் மேலே அவர் வச்சிருக்கிற பாசம்னு வச்சுக்கலாமா?
சார். ரசிகர்கள் அஜித் விட மாட்டாங்க சார். நீங்கள் இவர் விட்டா தானே நம் அந்த ரசிகர்கள் ஃபஸ்ட்டு அவர் சொல்கிற ஒரே வார்த்தை, ஃபேமிலி பாருங்கள், நீ நல்லா இருக்கணும், அப்போ தான் நான் நல்லா இருப்பேன். ஒரே சொன்ன விஷயம் அதுதான். ஸோ இன்ன வரைக்குமே வந்து மன்றம் வேணான்னு சொல்கிறார். ரசிகர்கள் ரசிகர்கள் வந்து ரசிகர்கள் இல்லாமல் நான் இல்லைங்கிற விஷயத்தை அவர் வந்து கன்வே பண்ணியிருக்காரு.
அதாவது ரசிகர்கள் வேணான்னு சொல்ல, ரசிகர் மன்றம் தான் வேணான்றாரு.
இதுதான் உண்மை. மன்றம் வேணாம், அதற்காக நீங்கள் செலவு பண்ணி உங்கள் உழைப்பு, உங்களுடைய டைமிங்கு, உங்கள் குடும்பத்தை விட்டுட்டு எனக்காக வரக்கூடாது.
ஆ
நீங்கள் என்னோட படத்தை பாருங்கள், ரசிங்க, செய்யுங்க, உங்களுக்கு நான் இருக்கேன், எனக்கு நீங்கள் இருங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் அஜித் சொல்லியிருக்கார். அஜித்துக்கு இருக்கிற ரசிகர் எல்லாமே வந்து தானாக சேர்ந்த ஒரு கூட்டம் தான் அஜித்துக்கு. இன்ன வரைக்கும் மிகப்பெரிய அளவு கோடிக்கணக்கான ரசிகர்கள் நீங்கள் இருக்காங்க, தக்க வச்சுட்டு இருக்காரு. அவருடைய அன்பு தான் காரணம்னு நினைக்கிறேன் நான்.
ஓகே, அதுவும் நீங்கள் சொன்னதில் முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா அஜித்தோடைய ரசிகர்கள் மாதிரி நாங்கள் எந்த ரசிகரும் பார்த்தது இல்லை, இப்படி ஒரு ரசிகர்களான்னு சொல்லிட்டு நான் சொல்லலை, மைத்ரி மூவி மேக்கர்ஸே ஹைதராபாத்தில் சொல்லியிருந்தார். என்னங்க ஆந்திராலலாம் அஜித் சாருக்கு இவ்வளோ ஃபேன்ஸ் இருக்கிறாங்களே அப்படின்றது நான் சொல்லலை, இந்த மைத்ரி மூவி மேக்கர்ஸ் அங்கே நடந்த ப்ரோக்ராம்லேயே சொல்லியிருப்பார் ஆக்சுவலாக. அதனால தான் கேட்டேன், அவங்க ஃபேன்ஸ் அப்படிங்கிறது ஒரு யூனிக்கான அஜித் சாருடைய ஃபேன்ஸாக இருக்கிறாங்க, அவரை ஃபாலோ பண்ணலான்றாங்க.
எஸ் எஸ் எஸ்
ஏன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலியோட ஜாலியாக இருப்பார், அப்படியே ஜாலியாக பேசுறது. அன்னைக்கு ஷாலினி சொன்னார், காலில் விழ விழ வேணான்னு சொல்லுங்க, ஐயோ உள்ளே போய் அப்புறம் நான் காலில் விழ வேண்டியது இருக்குங்க. அது மாதிரி ஒரு ஜாலியான ஒரு மனுஷனாக இருக்கிறதுனால தான் எல்லாரும் இவரை ஃபாலோ பண்ணுறது தப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறேன். கரெக்ட் தானே சார்?
சார், அன்பை காட்டினீங்கன்னா அன்பு திரும்பி கிடைக்கும் சார். அவர் வந்து ஃபஸ்ட்டு குடும்பத்தில் நீங்கள் அன்பை காமிச்சிங்கன்னா இந்த நாடு நமக்கு அன்பை காமிக்கும். அவர் ஒய்ஃப் வந்து டார்லிங் தான், ஷாலினியை டார்லிங் தான் கூடுவார். டெய்லி பத்து ஃபோன் பண்ணுவார் அவுட்டோரில் இருந்தால். டார்லிங் என்ன பண்ணுற, சாப்பிட்டியா, உடம்பு பார்த்து என்ன செய்ய, இதை தான் அவர் பேசுவார். அவர் கூட இருக்கிறவங்களுக்கு தெரியும் இதை. இந்த அன்பை தான் ரசிகர்களும் நீங்கள் உங்கள் மனைவி கிட்ட காமிங்க, அப்பா அம்மா கிட்ட காமிங்க. லவ்ங்கிறது எல்லார்ட்டையுமே காமிக்கலாம், அன்பு தான் லவ். நீங்கள் காமிச்சு நீங்கள் நல்லா இருக்கணுங்கிற ஒரு விஷயத்தை தான் அவர் எல்லார்ட்டையுமே ரசிகர்கிட்ட சொல்கிற விஷயம். அதனால அந்த ரசிகர்களுடைய ஒரு அன்பை பற்றி நிறைய உருவாகியிருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியுது நம்ம அதை. அதனால் நாளுக்கு நாள் அவர் ரசிகர்கள் வந்து அதிகமாகிட்ட போது இருக்கிற ரசிகர்கள் அப்படியே தக்க வச்சிட்டு இருக்கார். அது ஒரு பெரிய விஷயம். ரசிகர்களை ஒரு நல்வழிக்கு கொண்டு போகணுங்கிறது அவருடைய ஆசை. தவறான வழி கொண்டு போயிடக்கூடாதுங்கிறது தான் அவர் சொல்கிற ஒரு விஷயமே. அதெல்லாம் அன்பால் சேர்ந்த ஒரு கூட்டம் தான் அவர். அன்புக்கு ஒரு மறுபேர்னா அஜித்னே சொல்லலாம்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அதுதான் உண்மை.
ஓகே சார், அஜித் ரசிகர்களுக்கு ஒரு நான் ஒரு அப்டேட் கேட்டேன், ரெண்டு அப்டேட் இந்த வீடியோவில் கொடுத்துட்டீங்க. இன்னும் நீங்கள் சொன்னீங்க அஜித் சாரை பற்றி பேசுனா இந்த ஒரு வீடியோ பத்தாது அப்படின்னீங்க.
நிச்சயமா சார்,
அடுத்த இன்னும் வீடியோவும் back to back Ajith sir சம்மந்தப்பட்ட பல விஷயங்கள் ஷேர் பண்ணலாம் சார்.
கண்டிப்பாக பேசலாம் சார்.
நன்றி சார்.
நன்றி சார்.